Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக ஒரு ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பிலேருந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதோட செய்தி வெளியீடு எண். செய்தி வெளியீடு எண் பார்த்தீங்கன்னா 393. ஸோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா 30/1/2024, அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் இது செயல்படுத்தினாங்க. ஸோ இதோட நோக்கம் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைவாக மக்களை சென்றடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்களால் அறிவிக்கப்பட்ட உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் புதிய திட்டம் நாளை முதல் நடைமுறைக்கு வருகிறது. பொதுமக்கள் முகாம்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள தமிழக அரசு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 31ஆம் தேதியே வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டாங்க, உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் மக்களை சென்றடையும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடும் வகையிலும் மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்திட வேண்டும் என்று உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் கடந்த 23/11/2023 அன்று அறிவித்தார். இந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் விதமாக இந்த திட்டம் 31/1/2024 புதன்கிழமை நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே நடைமுறைக்கு வந்தது. ஸோ 31/1/2024, அதாவது ஜனவரி 31ஆம் தேதியே இது நடைமுறைக்கு வந்தது. இதில் மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் சென்னை மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட வட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் 4ஆம் புதன்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும். மேலும் முகாம் நடைபெறும் வட்டம் குறித்த தகவல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். இத்திட்டத்தின்படி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள் காலை 9 மணி முதல் மறுநாள் காலை 9 மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டத்தில் தங்கி பல்வேறு அரசு துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் சேவைகள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு மேற்கொள்வார்கள். கள ஆய்வின் போது பெறப்படும் கருத்துக்களின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் மேம்பட்ட சேவைகள் வழங்குதல் மற்றும் திட்டங்களை விரிவுபடுத்தல் தொடர்பான உரிய தீர்வுகளை காண்பார்கள். மேலும் அன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்வார்கள். மேலும் பார்த்திங்கன்னா அரசின் சேவைகள் எளிதாகவும் விரைவாகவும் பெற்றிட ஏதுவாக இந்த முகாம்களை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று ஜனவரி 31ஆம் தேதியை செயல்படுத்திட்டாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மாவட்டத்துலையுமே இந்த திட்டத்தோட முகாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை தவிர மீதி அனைத்து மாவட்டத்துலையும் நடக்கும். ஸோ ஒவ்வொரு வட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்குவாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள்லாம் கலந்துக்குவாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில குறிப்பிட்ட வட்டத்தில் வந்து இது வந்து கண்டிப்பாக குறிப்பிட்ட வட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ நடக்குன்னா மாதம் மாதம் 4வது புதன்கிழமை வந்து இது நடக்கும். ஸோ இது யார் தலைமையில்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வட்டத்தில் வந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா காலை 9 மணி முதல் அடுத்த நாள் காலை 9 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உயர் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்திலேயே வந்து தங்கி இருப்பாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு அரசு துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய மின் இணைப்பு, அதாவது மின் இணைப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, pattaa chitta, அது போக பார்த்தீங்க அப்படின்னா சொத்து வரி, அது போக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நில எடுப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு வந்து இது தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டா மாறுதல் செய்கிறது, ஸோ நம்ம பட்டா வேண்டி விண்ணப்பிக்கிறது, இந்த எல்லா சேவைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற இந்த முகாம் மூலமாக நம்ம வந்து தீர்வு காணுங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாம் பார்த்தீங்கன்னா சென்னை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்கள்லையுமே குறிப்பிட்ட வட்டத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் 4ஆம் புதன்கிழமை வந்து நடக்குது மாவட்ட ஆட்சியர் தலைமையில். ஸோ கண்டிப்பாக அனைவரும் இதை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.